மாட்டான். வாப்பா கை கிட்டெல்லாம் பிடிச்சு கூட்டிட்டு போகணும். வீட்டுல ஒவ்வொரு பெண்களும் உங்களோட கணவன்மாருக்கு சொல்லுங்க இந்த விஷயத்தை. நீங்க ஒழுங்கா நடந்தா தான் உங்களோட எங்கட புள்ள ஒழுங்கா நடக்கும். நீங்க இப்படி நடந்தா எங்கட புள்ளோட வாழ்க்கை வீணா போகும். எங்கட ஜமாத்துல ஒரு ஒரு வாலிபர் வந்து இருக்கிறாரு. ஒரு வாலிபர், அவருடைய தந்தை இப்ப சுமார் ஒரு ஒரு நாலஞ்சு மாதத்துக்கு முன்னால மர்க்கஸ்ல வச்சு கார்குசாரி சொல்லக்கூடிய நேரத்துல அவரிடத்துல கேட்கப்பட்டிருக்குது, நீங்க எப்படி ஜமாத் வந்தீங்க, நீங்க எப்படி ஜமாத் வந்தீங்க? பாருங்க, புள்ளகளோட தாயுடைய கவலை அந்த அந்த மனிதனை எப்படி அல்லாட பாதையில வெளியாக்கிக்குதுன்னு. இன்னைக்கு நாங்க எங்கட தாய்மார்கள் இதை செய்யறதுக்கு ஏழும் எங்களுக்கு. அந்த மகான் அந்த அந்த கார்குசாரில் அவர் சொல்லிக்கிறாரு, எனக்கு ஐம்பது வயசாகுது, நான் ஐம்பது வருஷமாக இன்னும் தொழுதது கிடையாது, எனக்கும் தொழுகைக்கு சம்பந்தமே இல்லை, அப்படித்தான் என்னோட வாழ்க்கை. என் மகான் இந்த வருஷம் ஓலவல் எழுதுறதுக்கு இருக்கிறாரு. அவரு என்ன செய்யறாருன்றா, ரெண்டு வருஷமா மூணு நாள் ஜமாத் போறாரு. மூணு நாள் போயிட்டு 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 இருந்தாரு. கடைசா அவரு வீட்டுல ஒரு நாள் வெள்ளிக்கிழமை மூணு நாள் போறதுக்கு ரெடியாகி அவட தாயிட்ட சொல்றா, என் மனைவிட்ட, வாப்பாக்கு தொலை போக சொல்லுங்க, இல்லண்டா நான் இன்னும் போல இந்த வீட்டுக்கு வரமாட்டேன், மூணு நாள் ஜமாத் போயிட்டு நான் அப்படியே எங்கேயாவது போயிட்டு நிப்பேன், வீட்டுக்கு திரும்பி வரமாட்டேன் உம்மா, நீங்க வாப்பாக்கு தயவு செஞ்சு தொழுகையா போக சொல்லுங்க அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிறார். அதுக்கு பிறகு இவரை பார்த்தா இவர் முன்னுக்கு இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிறார். வெள்ளிக்கிழமை இவர் பேக் எடுத்துட்டு ஜமாத் போயிட்டிருக்கிறார். அது பிறகு வா மனைவி வந்து சொல்லிக்கிறார். மனைவி வந்து என்ன மகன் சொன்னாரு? மகன் சொல்றாரு, நீங்க தொலை போகலன்னு இப்ப வீட்டுக்குள்ள வரமாட்டாராமே, என்ற தொழுகை இல்லாத மனிதன் வீட்டுல முசீபத் உண்டாகும்னு சொல்லி சொல்றாரு, அதனால எனக்கு பயமாயிக்குது, என் மகன் மறுவ வீட்டுக்கு வரமாட்டுறோ தெரியும், நீங்க அல்லாஹ்னு பள்ளிக்கு போங்களே தொலை போங்களேன்னு சொல்லி என் மனைவி சொன்னான். எனக்கு ஒரு கவலை வந்துச்சு, என் மகன் இப்படி நினைக்கிறாரா, மகன் இப்படி சொல்றாரா. நான் அன்று ஜும்மா தொலை போனேன். ஜும்மா தொலை போயிட்டு வந்து மறுவா அசருடைய நேரத்துல எனக்கு ஏலாது என் மகன் சொன்ன வார்த்தைகள் அப்படியே காதுல ஒழிச்சு கொண்டு இருந்துச்சு. நான் அப்படியே போனேன். அப்படியே போயிட்டு அசர் நேரத்துல தொழுதேன். தொழுதுக்கு பிறகு பார்த்தா கொஞ்சம் பேர் உட்கார்ந்து கொண்டு ஒரு புத்தகத்தை வாசி கொண்டிருக்கிறாங்க. நான் அவங்களோட போயிட்டு உட்கார்ந்தேன். எனக்கு அதுக்கு பிறகுதான் தெரியுமா ஷிஃப்ட்னு சொல்லி தாலீம் வாசி கொண்டு இருந்திருக்கிறாங்க. அப்ப அவங்க சொன்னாங்க, இன்றைக்கு பக்கத்துக்கு மஹல்லால கஷ்டு போக வேண்டியிருக்குது, யார் யார் தயார் போமான்னு கேட்க, நானும் சரி வாங்க போவோம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் போனேன். வாழ்க்கையில பள்ளிக்கு வெயிட் இல்லை. ஆனா என் மகன் சொன்ன, என் மனைவி சொன்ன அந்த வார்த்தைகள் என் கல என் காதுல ஒழிச்சு கொண்டே இருந்துச்சு. நான் போனேன். நாங்க அங்க போயிட்டு தஷ்கீல் பண்ணினாங்க மூணு நாளுக்காக வேண்டி. எனக்கும் என்ன அறியாமலே நான் மூணு நாளைக்கு பேரை கொடுத்து அது போல அதே மூணு நாள்ல இருந்து நாற்பது நாள் ஆக்கி நான் இன்றைக்கு வக்து வந்து வேலை செஞ்சு கொண்டிருக்கிறேன் அப்படின்னு சொல்லி கார்குசாரில் அவர் சொல்லியிருக்கிறார். அவருடைய அந்த மகன் இப்ப எங்களோட ஜமாத்ல இருக்கிறார். கண்ணியமான தாய்மார்களே, சகோதரிகளே, எங்களுக்கு ஏழும் எங்களுக்கு அல்லாஹு தாலா அந்த நிலையை தந்திக்கிறான். நீங்க கணவர்மார அனுப்புங்க. புள்ளகளுடைய வாழ்க்கை, புள்ளகள் எங்கட எங்கட அமானிதங்கள், எங்களை புள்ளகளை நாங்க சீராக்குறதுக்கு முன்னால எங்களோட வீட்டுடைய நிலைமையை நாங்க சீராக்கி கொள்ளணும். வீட்டுக்குள்ள அல்லாஹ்வோட பயத்தை நாங்க கொண்டு வரணும். நாங்க வீட்டுக்குள்ள ஈமான பேசணும், வீட்டுக்குள்ள தக்வாவை பேசணும். வீட்டுக்குள்ள நாங்க தடவாதத்தை பேசுறது இல்ல, வீட்டுக்குள்ள பொருளை பத்தி பேசுறது இல்ல. அது வீட்டுக்குள்ள குழந்தைகளுக்கும் அதே நிலைமை தான் உண்டாகும். எப்படி உம்மா எப்படி மனைவி கணவரோட சண்டை பிடிக்கிறாரோ அதே மாதிரி புள்ளைகள் உம்மா வாப்போட சண்டை பிடிப்பாங்க. இது நியதி. ஏன்னு சொல்லி சொன்னா அதை பாக்குறது புள்ளைகள் தான். அதனாலதான் நான் பொதுவா சொல்றது, வீடுகளுக்குள்ளார நீங்க பேசக்கூடிய பேச்சுக்களை பாருங்க. யாராவது நீங்க வாடா பொட்டா எடுடான்னு சொல்லி உங்களோட புள்ளைகளுக்கு பேச ஆரம்பிச்சீங்கன்னா அந்த புள்ள அப்படியே அதை பார்த்து கேட்ச் பண்ணும். பொதுவாக புள்ளைகளுக்கு யாருமே உட்கார வச்சு பாடம் நடத்துறது இல்ல. மகான் வாடான்னு சொல்லுடா பொடான்னு சொல்லுடான்னு பாடம் நடத்துறது இல்ல. ஸ்கூல்ல போயிட்டு பார்த்தா புள்ளைகள் இன்றைக்கு பேசுறாங்க வா போ எடு அப்படின்னு. நான் பொதுவா சொல்றது, இவங்களோட உம்மா வாப்பாட பேசுற பேச்சு தான் இந்த புள்ளைகள் பேசிட்டு வராங்க. உம்மா வாப்பா ஒழுக்கமுள்ள உம்மா வாப்பாவாக இருந்தா வாங்கோ போங்கோ அழகா பேசக்கூடிய உம்மா வாப்பாவா இருந்தா அந்த புள்ளைகளும் அதே மாதிரிதான் பேசுவாங்க. கண்ணியமான தாய்மார்களே, சகோதரிகளே, சமுதாயத்தை சீரழிக்கிற நிலைமைகளை உண்டாக்கக்கூடிய நாங்க தாய்மார்களாக பெண்களாக நாங்க இருக்கக்கூடாது. இன்னைக்கு சிலவங்க அவங்களோட குழந்தைகளை ரொம்ப கண்ணியமா ரொம்ப பக்குவமா அழகான வார்த்தைகளை பேசி பழக்கி அனுப்புறாங்க ஸ்கூலுக்கு, மொண்டசுரிக்கு. ரெண்டு கிழமை ஒரு கிழமையில திரும்பி வாராங்க. பேச்ச பார்த்தா வாழ்க்கையிலே அப்படியான வார்த்தைகளை கேட்டில்ல. எங்கிருந்து பழகினீங்க? எங்கட மொண்டசூரியில பேசுறாங்க, எங்கட ஸ்கூல்ல இப்படித்தான் சொல்றாங்க. அல்லாஹு அக்பர். யாரு அந்த எந்த வீட்டுல அந்த பழக்கம் இருக்குதோ அப்படியான குழந்தைகளுடைய பழக்கம். நான் ஒரு சந்தர்ப்பத்துல ஒரு இடத்துல வந்துட்டு இருக்கிறேன். ஒரு தாய் தன்னுடைய மகனை கூப்பிடுறா, ஷைத்தான் இங்க வா அப்படின்னு சொல்லி கூப்பிடுற. இன்னொரு இடத்துல பார்த்தேன், நரகவாதி இங்க வான்னு சொல்லி புள்ளைய கூப்பிடுறான். அல்லாஹு அக்பர். என் உள்ளமெல்லாம் அப்படி வெடிச்சு போயிருச்சு. இவங்களுக்கெல்லாம் ஏன் யா அல்லாஹ் குழந்தைகளை நீ கொடுக்கிறாய் அப்படின்னு சொல்லி எனக்கு என்ன அறியாமலேயே ஒரு விதமான ஒரு நிலைமை ஒன்று உண்டாயிருச்சு. கண்ணியமான தாய்மார்களே, சகோதரிகளே, ஒவ்வொரு நான் ஒவ்வொரு விஷயத்தின் தலைக்கடை என்னோட புள்ளைகள் வார்த்தைகளை கண்ணியமான முறையில பாவீங்க. அல்லாஹ் தந்த அமானிதம் இறக்கமா, என்ன ராஜா, என்ன தங்கம், ஏ வாப்பா, என்ன வாப்பா, எவ்வளோ குத்தம் செஞ்சாலும், எவ்வளோ பெரிய, எவ்வளோ நாங்க நாங்க செய்யற பாவத்துக்கு, நாங்க செய்யற தவறுக்கு, நாங்க தொழாம இருக்கிறதுக்கு அல்லாஹ் ஒரு தண்டனையை தர ஆரம்பிச்சாண்டா நாங்க எங்க போயிட்டு சேருவோம்? கண்ணியமான தாய்மார்களே, சகோதரிகளே, அல்லாஹ் எங்களுக்கு தந்த குழந்தைகள், எங்களுக்கு கோபம் வருது, எங்களுக்கு அடிக்கோணும் போல இருக்குது, ஏசோனும் போல இருக்குது, எங்களுக்கு அவன் நடக்கிற முறையை பார்த்தா அவ்வளவு கோபம் வருது. நீங்க நினைக்காதீங்க அது அவன் செய்யறது என்று. நாங்க செய்யற பாவம், நாங்க செய்யற தவறுதான் எங்கட குழந்தைகளுக்குள்ளால் அது பிரதிபலிக்கிறதுக்கு அது காரணமாக இருக்குது. எங்கட தவறும் எங்கட நடத்தையும் தான் குழந்தைகளிடத்துல அது பிரதிபலிக்கும். நாங்க வட்டியோட சம்பந்தம், நாங்க ஹராமான தொடர்பு, எங்களிடத்துல ஹராமான பார்வை, ஹராமான நடத்தைகள் இருந்தா நிச்சயமா எங்களோட குழந்தைகளை பாதிக்கும். உங்களோட குழந்தை படிக்கிற இல்லன்னு அடிச்சு தகக்கவானம், உங்களோட குழந்தை பாடமாக்குறான் இல்ல, தொலைப்போறான் இல்ல, சொல்றத கேட்கிறான் இல்லன்னு அடிக்கவானம். நான் வல்லாஹி சொல்றேன், சும்மா வல்லாஹி சொல்றேன், மிக தெளிவாக சொல்றேன், ஏண்ட புள்ள சொல்றத கேட்கிறான் இல்ல, என் புள்ளைக்கு நல்ல அறிவு வளர்ச்சி இல்ல, என் புள்ள குரான பாடமாக்குறான் இல்ல, என் புள்ளைக்கு தெளிவில்லண்டா நல்லா யாது வச்சுக்கோங்க, அது நான் செய்யற பாவம் தான், உம்மாம் பாப்பாம் செய்யற பாவம் தான். அண்மையில ஒரு மனிதர் வந்தாரு, ஹஜ்ரத் என் மகன் இந்த வருஷம் ஓலவல் எழுதுறான், அவனுக்கு அவனை பார்த்தா சின்ன புள்ள மாதிரி நடந்து கொள்றான், அவனை பார்த்தா அவனை அவனை வந்து எனக்கு சமுதாயத்துக்கு முன்னால கூட்டிட்டு போறதுக்கே வெக்கம், போக மாட்டான்.